அத்தியாயம் ஐம்பத்தேழு. டிராகன் எழுச்சி பயணம் தொடங்கியது. பகுதி ஒன்று. புறப்படுங்கள். மேற்பார்வையாளராக இருந்த பெரியவர் கட்டளையிட்டார். அவர் தன் கையில் இருந்த மாயக்கோலை அசைக்க நீல நிற ஒளி அவரைச் சூழ்ந்தது. அப்படியே தரையில் இருந்து ஒரு மீட்டர் மேலே மிதக்க ஆரம்பித்து முன்னால் நகரத் தொடங்கினார். நான் இல்லாதது போலவே நீங்கள் செயல்படலாம். இந்த அரக்க வேட்டை தேர்வில் இருந்து நீங்கள் விலக விரும்பாதவரை நான் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன். பெரியவரின் குரல் காற்றிலே மிதந்து வந்தது. திடீரென்று அந்த நீல ஒளி இன்னும் தீவிரமானது. அடுத்த நொடியே அந்த மேற்பார்வையாளர் மாயமாய் மறைந்துவிட்டார். மேற்பார்வையாளர் திடீரென மறைந்ததைக் கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். லாங் ஹாவோ சென்னின் கண்கள் மட்டும் லேசாக அசைந்து தன்னையறியாமல் பின்னால் ஒருமுறை பார்த்து கொண்டன. இதுதான் வரைபடம். லின் ஜியா லு தன் மார்பிலிருந்து ஒரு செம்மறித்தோல் வரைபடத்தை எடுத்து அனைவருக்கும் முன் விரித்தாள். நாம் நேராக கிழக்கு நோக்கிச் சென்று அரக்கர் இனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிக்குள் நுழைய வேண்டும். இது உங்களுக்கானது. அவள் பேசியபடியே தன் மார்பிலிருந்து ஐந்து வட்டமான ஓடுகளை எடுத்தாள். ஒன்றை தனக்கு வைத்துக்கொண்டு மீதமுள்ள நான்கையும் மற்றவர்களுக்கு கொடுத்தாள். லாங் ஹாவோ சென் அந்த ஓட்டை வாங்கி பார்த்தான். அது மிகவும் நுட்பமாக இருந்தது. முழுவதும் வெள்ளி நிறத்தில் ஒரு கருஞ்சிவப்பு ரத்தினம் பதிக்கப்பட்டிருந்தது. அதிலிருந்து மெல்லிய மாய அலைகள் வெளிப்பட்டன. இதுதான் நமது அரக்க வேட்டை தேர்வு போட்டியில் பங்கேற்பதற்கான அடையாள அட்டை. இதன் மறுபக்கத்தில் நமது அடையாளம், தோற்றம் மற்றும் போட்டியாளர் எண் இருக்கும். நாம் நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் இந்த ஓடுகள் பெரியவரால் திரும்ப பெறப்படும். இந்த ஓடு இருப்பதால் கூட்டணியின் காவலர்களால் நாம் தொந்தரவு செய்யப்பட மாட்டோம். ஆனால் அவர்களிடமிருந்து எந்த உதவியும் கிடைக்காது. அரக்கர் இனத்தின் பகுதிக்குள் நுழைந்ததும் நாம் நம்மை மட்டுமே நம்பியிருக்க வேண்டும். அரக்கர் இனத்தைச் சேர்ந்த ரோந்து வீரர்களைச் சந்திப்பதே சிறந்தது. மொத்தம் இருபத்தைந்து அரக்கர்களை கொன்றால் நமது பணி முடிந்துவிடும். நாம் திரும்பி வரலாம். இங்கே நிறுத்திய லின் ஜியா லு லீ ஷினை கூர்மையாக பார்த்தாள். பிறகு தொடர்ந்தாள், நமது பயிற்சி அளவை பொறுத்தவரை இந்த பணியை முடிப்பது எந்த பிரச்சினையும் இல்லை. ஆனால் நாம் ஒரு குழுவாகச் செயல்படுவதால் ஒத்துழைப்பை வெளிப்படுத்த வேண்டும். பாம்புக்கு தலை இல்லாமல் இருக்க முடியாது. எனவே தாக்குவதற்கு முன் சண்டையில் ஒரே மாதிரியாக செயல்பட ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பது நல்லது. லீ ஷின் அலட்சியமாகச் சினந்தாள், நீதான் எங்கள் தலைவராக ஆகப் போகிறாயா? லின் ஜியா லு அவளை ஒருமுறை பார்த்தாள். துளியும் விட்டுக் கொடுக்காமல், ஏன் முடியாது? இங்கு நான்தான் அதிக பயிற்சி நிலை கொண்டவள். கூடுதலாக பின் வரிசையில் சண்டையிடும் ஒரு மாயவாதியாக நான் களத்தை பார்ப்பதற்கு சிறந்த நிலையில் இருக்கிறேன்.
அதனால் நான்தான் குழுவை வழிநடத்த மிகவும் பொருத்தமானவள். லீ ஷின் புருவங்களைச் சுருக்கி சற்று யோசித்தாள். பிறகு எதிர்பாராதவிதமாக தலையசைத்தாள். சரி, உன் வழிகாட்டுதல்களை பின்பற்றுகிறோம். லீ ஷின் வாயிலிருந்து அந்த வார்த்தைகளை கேட்டு லின் ஜியா லு திகைத்து போனாள். சந்தேகத்துடன் அவளை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. லீ ஷின் மீண்டும் சினந்தாள். என்ன பார்க்கிறாய்? இந்த இளம் பெண் பொதுவான விஷயங்களை தனிப்பட்ட விஷயங்களிலிருந்து பிரிக்கிறாள். என் தம்பியை காப்பாற்றுவதற்காக நான் இந்த முறை உன்னுடன் சண்டையிட மாட்டேன். இருப்பினும் போர்க்களத்தில் உன் வழிகாட்டுதல்கள் தவறாக இருந்தால் இந்த இளம் பெண் உன் அதிகாரத்தை பறிப்பதில் எந்த தயக்கமும் காட்ட மாட்டாள். லின் ஜியா லு லீ ஷினின் மிரட்டல்களை நேரடியாக புறக்கணித்துவிட்டு சென் சகோதரர்களை பார்த்தாள். உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கிறதா? சென் சி மற்றும் சென் சென் இருவரும் ஒரே நேரத்தில் தலையை அசைத்தனர். இந்த இரு சகோதரர்களும் நேர்மையானவர்கள். இந்த இரண்டு பெண்களை விட தாங்கள் தாழ்ந்தவர்கள் என்று அவர்கள் ஒப்புக்கொண்டனர். அதனால் இயற்கையாகவே அவர்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. சரி, அப்படியானால் நாம் புறப்படுவோம். லின் ஜியாலு தலைவியாக தனது முதல் கட்டளையை இட்டாள். லாங் ஹாவோ சென் லீ ஷினின் பக்கத்தில் சிறிது மனச்சோர்வுடன் நின்றான். தனக்குள்ளேயே ஏன் என் கருத்தை கூட கேட்கவில்லை என்று நினைத்தான். இந்த நேரத்தில் லின் ஜியாலு அவன் பக்கம் திரும்பி வந்தாள். சின்ன தம்பி லாங், நான் ஒரு அங்கி அணிந்திருப்பதால் குதிரை சவாரி செய்ய முடியாது. தயவு செய்து என்னை பார்த்துக்கொள், நான் உன் பின்னால் உட்காருகிறேன். ஆ. லாங் ஹாவோ சென் லின் ஜியா லுவின் மென்மையான, இனிமையான, புன்னகைக்கும் தோற்றத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்தான். லீ ஷின் பக்கத்தில் பனிக்கட்டி போல குளிர்ந்து போனதை கவனித்த பிறகு எப்படி பதிலளிப்பது என்று அவனால் முடிவு செய்ய முடியவில்லை. லின் ஜியாலு இன்னும் புன்னகைத்தாள். லீ ஷினை ஒருமுறை கூட பார்க்கவில்லை. மீண்டும் கேட்டாள், நீ ஒரு பாதுகாவலர் வீரன்தானே? ஒரு மாயவாதியின் பாதுகாப்பை நீ உறுதி செய்ய மாட்டாய் என்று சொல்லாதே. அவள் பேசிக்கொண்டே லாங் ஹாவோ சென் நோக்கி நேரடியாக கையை நீட்டினாள். அவனை தன் குதிரையில் ஏறுமாறு சைகை செய்தாள். நான் உன்னுடன் சவாரி செய்கிறேன். தன் கையை நீட்டி லீ ஷின் லின் ஜியா லுவை நேரடியாக தன் குதிரையின் பின்புறத்திலிருந்து இழுத்தாள். லின் ஜியா லு ஆச்சரியமடைந்து கோபமாக எதிர்வினையாற்றினாள். யார் உன்னுடன் சவாரி செய்ய விரும்புகிறார்கள்? நீ ஒரு பழிவாங்கும் வீரன், என்னை பாதுகாக்க உன்னால் முடியுமா? லீ ஷின் மிகவும் ஆக்ரோஷமாக பதிலளித்தாள். அப்படியானால் நீ சென் சி அல்லது அவன் தம்பி சென் சென் யாரையாவது தேர்வு செய்யலாம். என் தம்பியை உன் வசதிக்காக பயன்படுத்த முயற்சிக்காதே. நீ கனவு காண்கிறாய், நான் உனக்கு அந்த வாய்ப்பை ஒருபோதும் கொடுக்க மாட்டேன். அவள் பேசியபடியே லீ ஷின் தன் குதிரையின் வயிற்றை தட்டினாள். ரோஸ் யூனிகார் மேலே பறந்தது. லின் ஜியா லுவை கோபத்துடன் கத்த வைத்தது. ஒருவித சிவப்பு நிற அம்பு போல முன்னோக்கி பாய்ந்தது.
லாங் ஹாவோ சென் மற்றும் சென் சகோதரர்கள் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அவர்களின் முகங்களில் ஒரு ஹெல்ப்லெஸ்னஸ் இருந்தது. பின்னர் அவர்கள் தங்கள் குதிரைகளை விரட்ட விரைந்தனர், அவர்களை துரத்தினர். ஒரு இருண்ட நிழல் அவர்களை பின்தொடர்ந்து, அதன் இரண்டு தலைகள் தரையில் படர்ந்து, மிகவும் உற்சாகமான முகபாவத்துடன் பின்தொடர்ந்தன. சுமார் இருநூறு கிலோமீட்டர் தூரம். ரோஸ் யூனிகார் குதிரைக்கு அதிகபட்சம் இரண்டு மணிநேர பயணம். ஆனால் லாங் ஹாவோ சென்னின் குழுவால் சாதாரண குதிரைகளுடன் பின்தொடர முடியவில்லை. அதிகாலையில் இருந்து இரவு வரை பயணித்த பிறகு அவர்கள் இறுதியாக எல்லை பகுதிக்கு வந்தடைந்தனர். அவர்களின் அரக்க வேட்டை தேர்வு அடையாள அட்டைகளை பயன்படுத்தி ஐந்து பேரும் கோவில் கூட்டணி படையினரால் பாதுகாக்கப்பட்ட பகுதி வழியாக சீராகச் சென்றனர். அங்கே தங்கள் குதிரைகளை விட்டுவிட்டு எளிய உணவை உண்ட பிறகு அவர்கள் இறுதியாக அரக்கர் இனப் பகுதிக்குள் நுழையப் போகிறார்கள். கண்டுபிடிக்கப்படுவதற்கான வாய்ப்பை குறைக்க லீ ஷின் தனது ரோஸ் யூனிகாரனை வானத்தில் உளவு பார்க்கச் செய்தாள். இரவின் மங்கலான ஒளியை பயன்படுத்தி அவர்கள் ஒரு குன்றின் வழியாகச் சென்றனர். அரக்கர் இனத்தின் பகுதி தூரத்திலிருந்தே அவர்களுக்கு தெரிந்தது. இங்கே நிறுத்துவோம். லின் ஜியாலு அனைவரையும் நிறுத்திவிட்டு தன் வரைபடத்தை எடுத்தாள். லீ ஷினுடன் சேர்ந்து சவாரி செய்ய அவள் டாசட்லி ஒப்புக்கொண்டிருந்தாலும் அவளது முகம் முன்பு போலவே சங்கடமாக இருந்தது. அனைவரும் குனிந்து உட்கார்ந்தனர். லின் ஜியா லுவை சுற்றி அவள் தன் வரைபடத்தை விரித்தாள். அதைச் சுட்டிக்காட்டி அவள் சொன்னாள், நாம் தற்போது இந்த இடத்தில் இருக்கிறோம். அரக்கர் இனத்தின் முக்கிய படைகள் நமக்கு சுமார் நூறு கிலோமீட்டர் முன்னால் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. நேரடியாக அவர்களின் இராணுவ முகாம்களை தாக்குவது சாத்தியமில்லை, அப்படிச் செய்தால் திரும்பி வர முடியாது. எனவே அடுத்த சில நாட்களில் அரக்கர் இனத்தின் ரோந்து படைகளை அழிப்பதன் மூலம் நமது பணியை முடிப்போம். இப்போதிலிருந்து அனைவரும் ஒரு நல்ல அணியை வைத்திருக்க வேண்டும். லீ ஷின், நீ முன்னால் இருக்கிறாய். சென் சி மற்றும் சென் சென், நீங்கள் இரு பக்கங்களிலும் இருக்கிறீர்கள். சின்ன தம்பி லாங், நீ பின்னால் இருக்கிறாய், நான் அணியின் நடுவில் இருப்பேன். எதிரியை சந்திக்கும் பட்சத்தில் என் கட்டளைகளை நீங்கள் கேட்க வேண்டும், புரிந்ததா? அவள் நிறம் நன்றாக இல்லை என்றாலும் லின் ஜியா லு ஒரு அமைதியான முகத்துடன் இருந்தாள். அவளது நேர்த்தியான முகம் மிகவும் கம்பீரமாக தோன்றியது. லீ ஷின் உட்பட அனைவரும் அடுத்தடுத்து தலையசைத்தனர். லின் ஜியா லு தன் வரைபடத்தை வைத்த பிறகு அனைவரும் மீண்டும் நின்றனர். அரக்கர் இன பகுதியின் திசையை பார்க்காமல் அவர்களால் இருக்க முடியவில்லை. பதட்டம், உற்சாகம், கவலை, இதுதான் அவர்களின் தற்போதைய மனநிலை. ஆனால் அவர்கள் அனைவரும் விழிப்புடன் இருந்தனர். மனிதகுலத்தின் மிகப்பெரிய எதிரியை எதிர்கொள்ளும் தருவாயில் அவர்கள் அனைவரும் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ உற்சாகப்படுத்தும் வீர உணர்வுகளால் நிரப்பப்பட்டனர்.
ஹாவோ you, வெளியே வா. லாங் ஹாவோ சென் சத்தமாக அழைத்தான். ஒரு நிழல் மின்னியது. இரண்டு தலை பாம்பான ஹாவோ you long Hao சென்னின் முன் அமைதியாக வந்தது. அதன் தோற்றம் உடனடியாக சிறிய இளைஞர் குழுவினரை பீதியடையச் செய்தது. எல்லோரும் பதட்டப்பட வேண்டாம், இது என் துணைவன். லாங் ஹாவோ சென் விரைவாக மெதுவான குரலில் விளக்கினான். அனைவரும் ஹாவோ யூவின் தோற்றத்தை கவனமாக பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அவர்களில் மிகவும் ஆச்சரியப்பட்டவள் சந்தேகமின்றி லின் ஜியா லுதான். ஒரு மாயவாதியாக அவளது மனத்திறன் இயற்கையாகவே நெருக்கமான போர் வீரர்களை விட மிக உயர்ந்தது. அவளது உணர்வு இன்னும் அசாத்தியமானது, ஆனால் அவளால் ஹாவோ யூவின் இருப்பை முழுமையாக கவனிக்க முடியவில்லை.